Lakshmi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்பவே சந்தோஷமாக எல்லாருமே குலதெய்வ கோவிலுக்கு வந்துடுறாங்க. குலதெய்வ கோவிலுக்கு வந்து பொங்கல் வைக்கிறதுக்காக எல்லா அரேஞ்ச்மெண்ட்டும் பண்ணிட்டு ரொம்பவே ஹாப்பியாக வந்து பொங்கல் வைக்கிறதுக்கான செலிப்ரேஷன் பண்ணுறதுக்கு எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாரும் ஒரு பக்கம் பொங்கல் வைக்கிறதுக்காக நான் வேலையை பண்ணிட்டு இருக்காங்க. ராதிகா மட்டும் நின்றுட்டு இருக்காங்க. உடனே ஈஸ்வரி வந்து ஏன் நீ பொங்கல் வைக்கலையான்றாங்க. எனக்கு பொங்கல் வைக்கிறது எப்படி என்ன எதுன்னு தெரியாது, உனக்கு மேக்கப் போடுக்க மட்டும் தான் தெரியுமான்னு சொல்லிட்டு ஈஸ்வரியும் அதே மாதிரி கான்வர்சேஷன் போயிட்டு இருக்கு. அப்போ நம்ம பாக்கி வந்து வாங்க உங்களுக்கு நான் சொல்லி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ராதிகாவை பக்கத்தில் உட்கார வச்சு பொங்கல் எல்லாம் வச்சிட்டு இருக்காங்க. ஜெனிக்கு வந்து குழந்தைய வாங்கிட்டு நான் உதவி பண்றேன்னு சொல்லிட்டு ஜெனி கூட நம்ம செழியன் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாருமே அவங்கவுங்க பேரு கூட வந்து ரொம்பவே சந்தோஷமா பொங்கல் வைக்கிறாங்க. பொங்கலும் நல்லாவே பானை பொங்கி வந்துடுது. அதுக்கப்புறம் எல்லாரும் சேர்ந்து பூஜை வந்து சந்தோஷமா பண்ணிட்டு அதுக்கப்புறம் எல்லாரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்ப தாத்தா சொல்றாங்க, எப்பவுமே நம்ம குடும்பம் உடையாம இதே மாதிரி சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமா பொங்கல் செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. அதோட இந்த ப்ரோமோவை முடிச்சிருக்காங்க. இனி வர்ற போற எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுது வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.